நீங்க எங்களுடன் பகிர்ந்துகிட்ட இந்த ஆவணங்கள் கனடாவோட அகதிகள் கொள்கையில நடக்கிற ஒரு பெரிய மாற்றத்தை காட்டுது. ஆனா இதுல ஒரு சுவாரஸ்யமான புதிர் இருக்கு. ஒரு பக்கம் வெளிநாட்டுல இருந்து வர்ற அகதிகளோட எண்ணிக்கையை குறைக்கிறாங்க. இது கதவு மூடுற மாதிரி இருக்கு. ஆனா அதே சமயம் இங்க கனடாக்குள்ளேயே இருக்கிற லட்சக்கணக்கான மக்களுக்கு நிரந்தர வதிவிட உரிமை கொடுக்க ஒரு பெரிய திட்டத்தையும் அறிவிக்கிறாங்க. இது ரெண்டும் பார்க்க முரணா தெரியுது இல்லையா? அப்போ இங்க என்னதான் நடக்குது? இது ஒரு குழப்பமான கொள்கையா, இல்ல ஒரு பெரிய திட்டமிட்ட மாற்றத்தோட ரெண்டு பக்கங்களா? இந்த ஆழமான அலசல்ல இந்த அமைதியான மறுசீரமைப்புக்கு பின்னால் இருக்கிற உண்மையான நோக்கம் என்னன்னு நம்ம பார்க்க போறோம். இது வெறும் எண்களை பத்தினதில்ல. இது கனடாவோட அடையாளம், அதோட உலகளாவிய நிலைப்பாடு பற்றியது. சரி, வாங்க இந்த முடிச்சுகளை ஒவ்வொன்னா அவிழ்க்கலாம். முதல்ல வெளிப்படையா தெரியிற அந்த முதல் மாற்றத்தை பார்ப்போம். அதாவது வெளிநாடுகள்ல இருந்து மீள்குடியேற்றம் செய்யப்படுற அகதிகளோட எண்ணிக்கையை குறைக்கிறாங்க. உங்க ஆவணங்களின்படி இது ஒரு சின்ன மாற்றம் இல்ல போல இருக்கே.
இல்ல, நிச்சயமா இது ஒரு சின்ன மாற்றம் கிடையாது. இப்போ கனடாவோட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டுக்கான குடியேற்ற திட்டத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா, மனிதாபிமான அடிப்படையில வெளிநாடுகள்ல இருந்து ஏத்துக்கப்படுற அகதிகளுக்கான இலக்குகள் இருக்கு இல்லையா?
ம் ஆமா.
அதுல சுமார் ஒரு ஒன்பதுல இருந்து பத்து சதவீதம் குறைச்சிருக்காங்க.
பத்து சதவீதமா?
ஆமா, இது கேட்க ஒரு சதவீத கணக்கு மாதிரி தெரியலாம். ஆனா இதோட தாக்கம் ரொம்ப ஆழமானது. உலக அளவுல இப்போ நூத்தி பத்து மில்லியனுக்கும் அதிகமான மக்கள் வன்முறையா இடம்பெயர்ந்திருக்காங்க.
ஆமா, அந்த எண்ணிக்கை ரொம்ப அதிகம்.
அப்படி ஒரு சூழல்ல இந்த பத்து சதவீதம்ங்கிறது ஆயிரக்கணக்கான குடும்பங்களை குறிக்குது. அதாவது போர் நடக்கிற பகுதிகள்ல இல்ல அகதிகள் முகாம்கள்ல கனடாவுல ஒரு புது வாழ்க்கையை தொடங்கலான்னு காத்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு இது ஒரு பெரிய அடி.
அப்போ இந்த குறைப்பு நடைமுறையில எப்படி இருக்கும்? இப்போ கனடாவுல நிறைய தனியார் அமைப்புகள் அகதிகளுக்கு ஸ்பான்சர் செய்ய தயாரா இருக்காங்களே, அவங்க நினைச்சாலும் கூட இனிமே அதிக பேரை கொண்டு வர முடியாதா?
கரெக்டான புள்ளிக்கு வந்தீங்க. கனடாவோட மீள்குடியேற்ற திட்டத்துல இந்த தனியார் ஸ்பான்சர்ஷிப் ஒரு பெரிய பங்கு வகிக்குது. ஆனா அரசாங்கம் மொத்த மொத்த இலக்குகளையே குறைக்கும்போது தனியார் அமைப்புகள் எவ்வளவு ஆர்வமா இருந்தாலும் அவங்களால ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கைக்கு மேல கொண்டு வர முடியாது. இது எப்படி யோசிச்சு பாருங்க. ஒரு படகுல இருபது பேருக்கு தான் இடம் இருக்குன்னு அரசாங்கம் சொல்லிட்டான்.
சரி.
முப்பது பேரா காப்பாற்ற தயாரா இருக்கிற மீட்பு குழுவினரால என்ன செய்ய முடியும்? இங்க அதுதான் நடக்குது.
ஓஹோ, புரியுது.
அகதிகள் உரிமை ஆர்வலர்கள் இதை தான் சுட்டி காட்டுறாங்க. உலகளாவிய மனிதாபிமான நெருக்கடிக்கு பதிலளிக்கிற கனடாவோட திறன் இதனால பலவீனமாகுதுன்னு சொல்றாங்க.
சரி, அப்போ வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு கதவு கொஞ்சம் குறுகலாகுதுன்னு தெளிவா தெரியுது. ஆனா நான் ஆரம்பத்துல சொன்ன அந்த புதிரோட இன்னொரு பகுதி இதுதான். ஒரு கதவு மூடும்போது இன்னொரு பெரிய கதவு திறக்கிற மாதிரி தெரியுது. அதாவது கனடாவுக்குள்ள ஏற்கனவே இருக்கிற ஒரு பெரிய குரூப்புக்கு ஒரு புது வாய்ப்பு உருவாகுதுன்னு உங்க ஆவணங்கள் சொல்லுது.
ஆமா, இதுதான் இந்த கொள்கை மாற்றத்தோட இன்னொரு முகம். கனடாவுல அகதி கோரிக்கை ஏற்கப்பட்டு பாதுகாக்கப்பட்ட நபர்கள், அதாவது Protected Persons என்ற தகுதியோட பல வருஷமா காத்துக்கிட்டு இருக்கிற சுமார் ஒரு லட்சத்தி பதினைந்தாயிரம் பேருக்கு நிரந்தர வதிவிட உரிமை, அதாவது பெர்மனன்ட் ரெசிடென்ஸ் கொடுக்க ஒரு சிறப்பு திட்டத்தை கொண்டு வராங்க.
இது ரொம்ப நாளா எதிர்பார்க்கப்பட்ட ஒரு நடவடிக்கை. ஒரு நிமிஷம், பாதுகாக்கப்பட்ட நபர்கள்னா அவங்களோட அகதி கோரிக்கைய அரசாங்கம் ஏத்துக்கிட்டதுன்னு அர்த்தம் இல்லையா?
ஆமா, ஏத்துக்கிட்டாங்க.
எப்படி இருந்திருக்கும் அந்த நிச்சயமற்ற தன்மை?
இது ஒரு மிக முக்கியமான கேள்வி. வெளியில இருந்து பாக்குறவங்களுக்கு அகதின்னு அங்கீகாரம் கிடைச்சதும் எல்லாம் முடிஞ்ச மாதிரி தான் தோணும். ஆனா உண்மை அது இல்ல. அந்த நிரந்தர வதிவிட உரிமை கிடைக்கிற வரைக்கும் அவங்க வாழ்க்கை ஒரு மாதிரி திரிசங்கு நிலையில தான் இருக்கும்.
அப்படியா? நடைமுறையில அதுக்கு என்ன அர்த்தம்?
நடைமுறையில எப்படின்னா, அவங்களால அவங்க சொந்த நாட்டுல இருக்கிற மனைவி பிள்ளைகளை இங்க கூட்டிட்டு வர முடியாது.
ஓ.
ஒரு வீடு வாங்க வங்கிக் கடன் வாங்க முடியாது. சில தொழில்முறை லைசன்ஸ் வாங்குறதுல கூட சிக்கல்கள் இருக்கும்.
அப்ப அவங்களால முழுமையா இங்க வாழ்க்கைய தொடங்க முடியாது.
நிச்சயமா. சுதந்திரமா வெளிநாடுகளுக்கு பயணம் செய்ய முடியாது. ஒவ்வொரு நாளும் இந்த நாட்டுல நம்ம எதிர்காலம் என்னவாகுமோன்னு ஒரு விதமான பதற்றத்தோட தான் வாழ வேண்டியிருக்கும். இந்த புது திட்டம் அந்த ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் பேரோட வாழ்க்கையில ஒரு பெரிய ஸ்திரத்தன்மையை கொண்டு வருது. சொல்லப்போனா அவங்க வாழ்க்கைய முழுசா தொடங்குறதுக்கான ஒரு பச்சைக்கொடி அது.
இப்போதான் அந்த புதிரோட ரெண்டு துண்டுகளும் ஒன்னா பொருந்துற மாதிரி இருக்கு. அப்போ இது ஒரு நேரடியான பரிமாற்றம் மாதிரி தெரியுது. வெளிநாட்டுல காத்துக்கிட்டு இருக்கிற புது அகதிகளுக்கு பதிலா உள்நாட்டுல காத்துக்கிட்டு இருக்கிற பழைய அகதிகளுக்கு முன்னுரிமை கொடுக்கறாங்க. இது எண்ணிக்கைய மாத்துறதில்ல, யாருக்கு முன்னுரிமைங்கிறத மாத்துது.
மிகச் சரியா சொன்னீங்க. இத வந்து ஒரு பெரிய வீட்டை சுத்தம் செய்யற மாதிரி நீங்க கற்பனை செஞ்சுக்கலாம்.
ம் சொல்லுங்க.
வீட்டுக்கு வெளியில விருந்தினர்கள் வரிசையில காத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனா வீட்டுக்குள்ள ஏற்கனவே வந்தவங்களுக்கு இன்னும் நிரந்தரமா தங்க அறை ஒதுக்கப்படல. இந்த புது கொள்கை என்ன சொல்லுதுன்னா, கொஞ்ச நேரம் புது விருந்தினர்களை உள்ளே அழைக்கிறத நிறுத்துவோம், முதல்ல உள்ளே இருக்கிறவங்களுக்கு ஒழுங்கா அறைகளை ஒதுக்கி அவங்கள நிலைப்படுத்துவோம் அப்படிங்கிறது தான்.
அப்போ இது அமைப்புக்குள்ள இருக்கிற ஒரு தேக்கு நிலையை சரி செய்யறதுக்கான முயற்சி.
ஆமா. ஆனா இதோட நேரடி விளைவு என்னன்னா, வெளியில காத்துக்கிட்டு இருக்கிறவங்களோட காத்திருப்பு காலம் இன்னும் அதிகமாகும்.
இதுவரைக்கும் பார்த்தா இந்த மாற்றங்கள்ல ஒன்னு கடினமாவும் இன்னொன்னு மனிதாபிமான அடிப்படையிலயும் தெரியுது. ஆனா அவங்க ஆவணங்கள்ல இருக்கிற மசோதா சி டூ, அதாவது வலுவான எல்லைகள் சட்டம் பத்தி படிக்கும்போது இந்த கொள்கையோட தொனியும் ரொம்ப கடுமையா மாறுற மாதிரி தோணுது. அது ஒரு சமநிலைப்படுத்துற செயல் மாதிரி தெரியல.
ஆமா, நீங்க சொல்றது சரிதான். இதுதான் இந்த ஒட்டுமொத்த மாற்றத்திலேயே ரொம்ப சர்ச்சைக்குரிய கடுமையான பகுதி. இந்த மசோதா புகலிடம் கோர்றதுக்கான விதிகளையே மாத்தி எடுத்தது. இதுல ரெண்டு முக்கியமான விதிகள் இருக்கு.
என்ன அது?
அது ரெண்டுமே கனடாக்குள்ள நுழைஞ்சு பாதுகாப்பு கோர்ற வழிகளை முன்னை விட ரொம்ப ரொம்ப கடினமாக்குது.
அதுல முதல் விதி ஓராண்டு தடைன்னு சொல்றீங்க, அதை எப்படி விளக்க முடியுமா?
கண்டிப்பா.
இந்த விதியின்படி ஒருத்தர் கனடாவுக்குள்ள ஒரு வருஷத்துக்கும் மேல வசிச்சதுக்கு அப்புறம் அகதி கோரிக்கை வைக்க முடியாது.
ஒரு வருஷமா?
ஆமா. ஆனா இதுல இருக்கிற பெரிய சிக்கல் என்னன்னா, இந்த விதி ஜூன் ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்து கனடாவுல இருக்கிறவங்களுக்கும் பின்னோக்கி பொருந்தும்னு சொல்றாங்க.
ஒரு நிமிஷம், புரியல. பின்னோக்கி பொருந்துமா?
ஆமா. உதாரணத்துக்கு ஒருத்தர் சட்டப்பூர்வமா ஒரு மாணவராவோ இல்ல தற்காலிக பணியாளராவோ கனடாக்குள்ள வந்து ஒரு பதினெட்டு மாசம் இங்க இருந்துட்டாருன்னு வச்சுக்கோங்க.
சரி.
திடீர்னு அவருடைய சொந்த நாட்டுல ஒரு ராணுவ புரட்சி நடக்குது. இப்போ அவருக்கு உயிருக்கு ஆபத்து. ஆனா இந்த புது விதியின்படி அவர் புகலிடம் கோர்ற உரிமையை இழந்துடுவார். காரணம், அந்த ஒரு வருஷ காலக்கெடுவை அவர் தாண்டிட்டார்.
இது நம்பவே முடியலையே. ஒருத்தரோட சொந்த நாட்டுல எப்ப வேணாலும் நிலைமை மாறலாமே. அது எப்படி முன்கூட்டியே கணிக்க முடியும்? ஒரு மாணவரா வந்தவர் தன் நாட்டுல திடீர்னு போர் வரும்னு எப்படி எதிர்பார்த்திருக்க முடியும்? இது வந்து சர்வதேச அகதிகள் சட்டத்தோட அடிப்படை நோக்கத்துக்கு எதிரா இல்லையா?
சட்ட வல்லுநர்களும் மனித உரிமை அமைப்புகளும் இதே கேள்வியை தான் எழுப்புறாங்க. சர்வதேச சட்டத்தின்படி ஒருத்தருக்கு எப்போ பாதுகாப்பு தேவைப்படுதோ அப்போ புகலிடம் கோர அவருக்கு உரிமை உண்டு. இந்த ஓராண்டு காலக்கெடு அந்த அடிப்படை உரிமையையே மறுக்குதுன்னு அவங்க வாதிடுறாங்க.
ஹம்.
ஒருத்தரோட சூழ்நிலையில ஏற்படுற எதிர்பாரா மாற்றங்களை இது கணக்கிலே எடுத்துக்கல. இது கிட்டத்தட்ட நீங்க சரியான நேரத்துல ஆபத்துல சிக்கல, அதனால உங்களுக்கு உதவ முடியாதுன்னு சொல்ற மாதிரி இருக்கு.
சரி, அப்போ ரெண்டாவது விதி, அது அமெரிக்கா எல்லைய குறிவைக்குதுன்னு உங்க ஆவணங்கள் சொல்லுது.
ஆமா. ரெண்டாவது விதி அமெரிக்கா கூட இருக்கிற பாதுகாப்பான மூன்றாம் நாடு ஒப்பந்தத்தை இன்னும் கடுமையாக்குது.
Safe third country agreement.
அதேதான். முன்னெல்லாம் அமெரிக்காவிலிருந்து அதிகாரப்பூர்வமற்ற வழிகள்ல எல்லையை கடந்து கனடாக்குள்ள வர்றவங்களுக்கு புகலிடம் கோர சில விதிவிலக்குகள் இருந்துச்சு. இந்த புது மசோதா அந்த விதிவிலக்குகளை கிட்டத்தட்ட முழுமையா நீக்கிடுது.
இதனால என்னாகும்?
இதோட அர்த்தம், அமெரிக்காவிலிருந்து கனடாக்குள்ள வர்றவங்க அவங்க எப்படி நுழைஞ்சாலும் சரி, அவங்கள திரும்ப அமெரிக்காவுக்கே அனுப்பிடுவாங்க. கனடாவுல புகலிடம் கோர அவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கப்படாது.
இது ஏன் ஒரு பெரிய விஷயமா பார்க்கப்படுது? அமெரிக்காவும் ஒரு பாதுகாப்பான நாடுதானே?
இது ஒரு பெரிய விஷயம். ஏன்னா சமீப காலமா அமெரிக்காவோட புகலிட கொள்கைகள் ரொம்ப கடுமையானதா மாறிடுச்சு. நிறைய அகதிகள் அமெரிக்காவுல தங்களுக்கு நியாயமான விசாரணை கிடைக்காது, இல்ல பாதுகாப்பு மறுக்கப்படும்னு பயப்படுறாங்க.
ஓஹோ.
அதனால அவங்க கனடாவை ஒரு பாதுகாப்பான புகலிடமா நம்பி வர்றாங்க. இந்த புது விதி அந்த நம்பிக்கையோட கதவையே மூடிடுது. அவங்கள அவங்க பயப்படுற ஒரு அமைப்புக்கே திரும்ப அனுப்புற மாதிரி இது இருக்குன்னு மனித உரிமை அமைப்புகள் வாதிடுறாங்க.
சரி, இப்போ இந்த எல்லா துண்டுகளையும் ஒன்னா சேர்த்தா ஒரு பெரிய சித்திரம் நமக்கு தெளிவாகுது. வெளிநாட்டு அகதிகளை குறைக்கிறது, உள்நாட்டு அகதிகளுக்கு நிரந்தர இடம் கொடுக்கறது, அதே நேரம் புதுசா புகலிடம் கோர்றவங்களுக்கு விதிகளை உச்சக்கட்டமா கடுமையாக்குறது. இதுக்கு பின்னால இருக்கிற பெரிய உந்து சக்தி என்ன? ஏன் இந்த கொள்கை மாற்றம் இப்போ நடக்குது?
இத நாம இன்னும் ஒரு பெரிய பின்புலத்துல வச்சு பார்க்கணும். உங்க ஆவணங்கள் சுட்டிக்காட்டுற மாதிரி கனடாவோட ஒட்டுமொத்த குடியேற்ற கொள்கையோட கவனம் இப்போ பொருளாதாரத்தின் பக்கம் ரொம்ப வலுவா திரும்புது.
ம்.
அதாவது வருஷத்துக்கு நிரந்தர குடியுரிமை வாங்குறவங்களோட மொத்த எண்ணிக்கை கிட்டத்தட்ட அதே அளவுல இருந்தாலும் அதுக்குள்ள இருக்கிற பிரிவுகளை மாத்துறாங்க. பொருளாதார குடியேறிகளுக்கான இடங்கள் அதிகரிக்கப்படுது. அதே சமயம் குடும்ப இணைப்பு, மனிதாபிமான பிரிவுகளுக்கான இடங்கள் குறைக்கப்படுது.
அரசாங்கம் இதுக்கு காரணமா வீட்டு பற்றாக்குறை, சுகாதார அமைப்பு, அப்புறம் உள்கட்டமைப்பு மேல இருக்கிற அழுத்தம் மாதிரியான உள்நாட்டு பிரச்சனைகளை சொல்றதா உங்க ஆவணங்கள்ல இருக்கு. அப்போ இது ஒரு நடைமுறை ரீதியான முடிவா இல்ல ஒரு தத்துவார்த்த மாற்றமா?
இது ரெண்டுமே கலந்ததுன்னு சொல்லலாம். ஒரு பக்கம் இது ஒரு நடைமுறை ரீதியான கட்டுப்பாடு தான். தற்காலிக நிரந்தர குடியிருப்பாளர்களோட எண்ணிக்கைய ஒரு நிலையான நிலைக்கு கொண்டு வர்றதா அரசாங்கம் சொல்லுது.
அமைப்ப நிலைப்படுத்துற ஒரு முயற்சி.
கரெக்ட். ஆனா மறுபக்கம் பார்த்தா இது ஒரு ஆழமான தத்துவார்த்த மாற்றம். அதாவது குடியேற்றங்கிறது இனி கனடாவோட மனிதாபிமான கடமைகளை நிறைவேற்ற கருவிங்கிறத விட அதோட பொருளாதார தேவைகளை பூர்த்தி செய்யற ஒரு கருவியா பார்க்கப்படுதுங்கிறதுக்கான ஒரு சமீட்சை இது. கனடா இப்போ குடியேற்றத்தை கட்டுப்படுத்துது, தன்னோட உள்நாட்டு பிரச்சனைகளுக்கு முன்னுரிமை கொடுக்குதுன்னு ஒரு அரசியல் செய்தியும் இது அனுப்புது.
ஆக சுருக்கமா சொல்லணும்னா கனடாவோட அகதிகள் கொள்கை ஒரு முக்கியமான திருப்பு முனையில இருக்கு. இது ஒரு முழுமையான கதவடைப்பு இல்ல. ஆனா இனி யார், எப்படி, எந்த நிபந்தனைகளின் கீழ் உள்ள வரலாம்னு தீர்மானிக்கிற விதிகள் முற்றிலும் மாற்றி அமைக்கப்படுது.
மிக சரியான தொகுப்பு. கதவுகள் முழுசா மூடப்படல, ஆனா நுழைவாயில் முன்ன விட குறுகலாகவும் அதோட காவலர்கள் ரொம்ப கண்டிப்பானவங்களாவும் மாறிட்டாங்க. இதோட நடைமுறை விளைவுகளை பார்த்தா வெளிநாட்டு முகாம்கள்ல இருக்கிறவங்களுக்கு கனடாங்கிறது ஒரு தொலைதூர கனவா மாறலாம்.
உம்
ஏற்கனவே கனடாவில் இருக்கிறவங்கள தகுதியானவங்களுக்கு நிச்சயமற்ற நிலை முடிவுக்கு வந்து ஒரு புது வாழ்க்கை தொடங்கும். ஆனா புதுசா பாதுகாப்பு தேடி வர்றவங்க, குறிப்பா அமெரிக்க எல்லையில ரொம்ப கடுமையான தடைகளை எதிர்கொள்வாங்க.
இது கனடா தன்னோட பாரம்பரியமான உலகளாவிய மனிதாபிமான தலைவருங்கிற நிலையிலிருந்து
ஆமா, உள்நாட்டு கட்டுப்பாடுகள் பொருளாதார ஒருங்கிணைப்பு நோக்கி நகர்றத தெளிவா காட்டுது.
இறுதியா இந்த ஆவணங்களோட அடிப்படையில உங்களுக்கு ஒரு சிந்தனையை விட்டுட்டு போறோம். நிலைத்தன்மை மற்றும் கட்டுப்பாடுங்கிற பேர்ல செய்யப்படுற இந்த கொள்கை மாற்றங்கள் பல தரப்பட்ட தன்மையையும் வரவேற்பையும் தான் அடிப்படை கொள்கைகளா வச்சிருக்கிற கெனடியன் சமூகத்தோட ஆன்மாவையே எப்படி பாதிக்கும்? உலக அரங்குல மனிதாபிமானத்தோட ஒரு சின்னமா அறியப்பட்ட ஒரு நாட்டோட சர்வதேச நற்பெயர் மேல இது நீண்ட காலத்துல என்ன தாக்கத்தை ஏற்படுத்தலாம்? இது நாம எல்லாரும் யோசிக்க வேண்டிய ஒரு கேள்வி.